வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். கடும் குளிரில் புத்தாண்டு, மருந்து திருட்டு பதினேழு பேர் பணி நீக்கம், காப்பகங்களில் உதவி கோருவோர் அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். கடும் குளிரில் புத்தாண்டு. நோர்வேயில் இந்த புத்தாண்டு மிகவும் குளிராக இருக்கும். தலைநகரில் வெதன நிலை சுழியத்துக்கு கீழே இருபது பாகை செல்சியஸ் வரை குறையும். வடக்கே ஃபின்மார்க் பகுதிகளில் சுழியத்துக்கு கீழே முப்பது பாகை வரை குளிர் இருக்கும். வெளியே செல்வோர் தகுந்த ஆடைகளுடன் முன்னெச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்படுகின்றனர். மருந்து திருட்டு, பதினேழு பேர் பணி நீக்கம். நோர்வேயில் பதினேழு மருத்துவ பணியாளர்கள் நோயாளிகளின் மருந்துகளை திருடியதால் தகுதி இழந்துள்ளனர். அவர்களில் பதினான்கு பேர் செவிலியர்கள். ஆனால் சிலரின் தவறு மட்டுமே, எல்லா பணியாளர்களையும் ஐயப்பட தேவையில்லை என அதிகாரிகள் கூறுகின்றனர். உதவி கோருவோர் அதிகரிப்பு. இந்த ஆண்டு நோர்வேயில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வன்முறை மற்றும் துன்புறுத்தலுக்காக உதவி நடுவத்தை கிரீசசந்திர தொடர்பு கொண்டுள்ளனர். இது மூன்று ஆண்டுகளுக்கு முன் இருந்ததை விட ஐம்பது விழுக்காடு அதிகம். இல்லம் என்பது அமைதியின் இருப்பிடமாக திகழ வேண்டும். வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த நேரத்திலும் காப்பகங்களில் பாதுகாப்பு பெறலாம். இது சட்டப்படி அவர்களின் உரிமை. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.